என் அன்பு குழந்தையே,
உனது துயரங்கள் எல்லாமே விரைவிலேயே ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. தேவையில்லாமல் உன்னுடைய கண்களை நீ கலங்க வைக்காதே. மகிழ்ச்சியாக இரு. நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதும் இல்லை. உன்னை நான் தேர்ந்தெடுத்து நான் வசிக்கும் இடத்திற்கு வரவழைத்தேன். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நானும் இருப்பேன் உன்னுடன். கலங்காதே. இன்னும் ஒரு மணி நேரத்தில், நிச்சயமாக இன்னும் ஒரு மணி நேரத்தில் உனக்கான நல்ல செய்தி தேடி வரும். என்னை நம்பு, முழுவதுமாக நம்பு. என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. எந்த சூழ்நிலையிலுமே நான் உன்னை பொய்யாக்க மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கு என்ன வேண்டும், எது வேண்டும் என்று எனக்கு தெரியும். எல்லாமே என்னிடம் இருக்கிறது. உனக்கு வேண்டியதை நான் கொடுக்கப் போகிறேன். உனக்காகத்தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன். எப்போது என்னை முழுவதுமாக நம்ப ஆரம்பிப்பாயோ அந்த நொடி முதலே உனக்கான நல்ல காலம் பொறந்துவிடும். கவலைப்படாதே. உனக்கு இப்போது மாயை என்ற வலை, கருமா என்ற துன்பம் உன்னை துரத்தி கொண்டிருக்கிறது. அதிலிருந்து விடுபடுவதற்காகத்தான் நீ என்னை நம்பு என்று சொல்கிறேன். நீ என்னை நம்பினால் உனக்கு நிச்சயமாக ஒரு மணி நேரத்தில் நல்ல செய்தி உன்னை தேடி தானாகவே வரும். உன்னை இன்று நான் வழி நடத்தி செல்லும் ஆசானாக நான் இருக்கிறேன். உனக்கான நித்தியப்படி வழங்க நான் சற்று தயங்கி தயங்கி யோசித்து நின்றால் உனக்கு என்னாகும்? என்ன நடந்திருக்கும்? சற்று யோசித்துப்பார். நீ கேட்டு நான் செய்ய வேண்டிய அவசியமில்லை. எந்த சூழ்நிலையிலும் நீ கடந்து வந்த பாதையை மட்டும் நீ மறக்காதே. நான் இருக்கிறேன் என நம்பு, கலங்காதே. உனது கண் முன்னால் நான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய செயல்களில் மாற்றத்தைக் கண்டு என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டு என்னை நீ காணத் துடிப்பாய். அப்போது நான் உன் கண் முன்னே தோன்றும் போது உன்னால் பேச முடியாமல் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய நீ வாயடைத்து போய் நிற்பாய். உனது கிரகத்தில் நான் வாசம் செய்யும் போது எதற்குமே நீ கலங்காதே. நான் இருக்கிறேன். அனைத்திலும் இருந்து நான் உன்னை விடுவிப்பேன். நல்லதே நடக்கும் உனக்கு. உனக்கான எல்லா நல்லதுகளையுமே நான் நடக்க வைத்து உன்னை உயர்த்தி பார்க்க போகிறேன். உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கும்போது எவரிடத்திலும் போய் நீ நின்று கொண்டிருக்காதே. உனது தேவையை பூர்த்தி செய்ய யாசகம் பெற்று உனக்கு தருவதற்கு காத்திருக்கிறேன். நான் இருக்கிறேன் நிழலாக என்றுமே உனக்காக. என் வார்த்தையை நம்பு, நம்பிக்கை வை. சிலர் உனக்கு பின்னால் உன்னை பற்றி கேலியாக பேசுவதை கேட்டு நீ வருந்தி கொண்டிருக்கிறாய். ஒன்றை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொள். அவர்கள் விமர்சனம் செய்யும் காரணம் தெரியுமா?
எதனால் என்று தெரிந்து கொண்டாயா? தெரிந்து கொள். உன் தரத்திற்கு அவர்களால் வர முடியாத போதுதான் அவர்கள் உன்னை பற்றி பின்னடி புறம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உன்னிடம் எல்லாமே இருக்கிறது, அவர்களிடம் அது இல்லை. அதனால்தான் உன்னை பற்றி அவர்கள் பொறாமைப்பட்டு புறம் பேசிக் கொண்டிருக்கின்றனர். உன்னிடம் இருப்பது போன்று அவர்களிடம் இல்லாத போதுதான், உன்னை துன்புறுத்தி அது முடியாத போதுதான் அவர் இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ தெரிந்து கொள். இன்னும் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கப் போவதையும் அவர்கள் பார்க்கத்தான் போகிறார்கள். என் வார்த்தை மீது நீ நம்பிக்கை வை. நீ என்னுடைய உயிரான குழந்தை என்று உனக்கு நன்றாகவே தெரியும். உன்னை பார்த்து அவர்கள் இன்னும் பொறாமைப்படப் போகிறார்கள். அவர்களுடைய பொறாமையெல்லாம் உன்னை ஒன்றுமே செய்யாது. ஏனென்றால் நீ என்னுடைய குழந்தை, நீதான் எனக்கு உலகம். உன்னை ஒரு வளையத்திற்குள் வைத்து நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். என்னை மீறி எதுவுமே நடக்காது. நீ என் பாதுகாப்பு வளையத்திற்குள் தான் இருக்கிறாய். எது உன்னை நோக்கி வந்தாலும் அந்த வளையத்திற்கு வெளியே நின்றுவிடும். அதனால் நீ கவலைப்படாதே என் குழந்தையே. போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. புறமுதுகில் குத்துபவர்களைக் கண்டு நீ வேதனை கொள்ளாதே. அவர்கள் கோழை என்று நினைத்துக்கொள். அவர்களின் கோழைத்தனம்தான் அவர்களை வீழ்த்தும். அதை நீ முதலில் புரிந்து கொள். யாராக இருந்தாலும் அறம் என்பது ஒன்றுதான். பல்வேறு முகங்கள் அதற்கு இல்லை, ஒரே முகம்தான். என்றைக்குமே அறம் என்பது மட்டும்தான் ஜெயிக்கும். அதை நீ தெளிவாக புரிந்து கொள். அந்த முகத்தை நான் உன்னிடம் பார்க்கிறேன். உனது நேர்மை உன்னை வழிநடத்திச் செல்லும். உனக்கான அனைத்தும் விரைவிலேயே உனக்கு கிடைக்கும். உன்னை என்னுடைய உயிராக நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். நீ எதற்குமே கலங்காதே. எல்லாமே கூடிய விரைவிலேயே முடிவுறும். நீ கவலைப்பட்டு கொண்டிருப்பதால் எதுவுமே நடக்கப் போவது இல்லை. நீ என் பாதுகாப்பு வளையத்தில் இருக்கிறாய் என்பதை நீ மறந்து விடாதே. நீ எப்போது மறந்தாயோ அப்போதே உனக்கு துன்பம் வந்து உன்னை ஆட்டி படைத்துவிடும். அதனால் அதை மறக்காமல் இரு. என்னை சுற்றி என் அப்பா இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இரு. எல்லாவற்றையுமே நானே பார்த்து கொள்கிறேன். உன்னை ஒரு தூசி கூட நெருங்காத அளவுக்கு நான் பார்த்து கொள்கிறேன். என்னை நம்பு, என்னுடைய வார்த்தையை நம்பு. தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்திக் கொள்ளாதே. பேசுபவர்கள் பேசிட்டு போகட்டும், கவலைப்படாமல் இரு. இனிமேல் எல்லாமே ஏற்றம்தான். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை எல்லாமே பின்பற்றி கொண்டே வா. நான் எல்லாவற்றையுமே பார்த்து கொள்கிறேன். நீ நிச்சயமாக வெற்றியின் உச்சத்தை அடைவாய். இதில் எந்த ஒரு சிறு தவறுமே நடக்காது. விதியை வெல்லவும் அதன் பிடியிலிருந்து விலகி நிற்கவும் இரு வழிகள் மட்டுமே உண்டு. உனக்கு இரு வழிகள் தான் இருக்கிறது. அதை நீயே தேர்ந்தெடுத்துக்கொள்.
ஆன்மா ஆன்மா விதியால் கட்டுப்படுவதில்லை என அறிதல் ஒரு வழி. இறைவனிடம் முழுமையாக சரணாகதி அடைந்து நிற்பது இன்னொரு வழி. இந்த இரண்டு வழி மட்டுமே நம்மிடம் இருக்கிறது. அதை நீ எதில் தேர்ந்தெடுக்கப் போகிறாய் என்பதில் நீ தீர்க்கமான முடிவை எடுத்துவிடு இப்பொழுதே. துறவு என்பது பலருக்கும் நடைமுறை சாத்தியமற்றது. எல்லோராலும் துறவு கொண்டு வாழ முடியாது. அதனால்தான் மெய் தேடும் பொருட்டு துறவரம் வேண்டி வருவோர்க்கு மெய்ஞானம் அடைந்த குருமார்கள் சாமானியமாக சந்நியாச தீட்சை அளித்துவிட மாட்டார்கள். அவ்வளவு சீக்கிரம் உங்களால் சந்நியாசியாக மாற முடியாது. ஏனென்றால் அவளுடைய பொறுப்பு என்பது நிறையவே இருக்கும். அவரவர்களுக்கு நிறைய கடமைகள் இருக்கும். எல்லாவற்றையும் துறந்தவர்களால் மட்டுமே முழுமையான சந்நியாசியாக மாற முடியும். முழுமையான துறவை மேற்கொள்ள முடியும். உனக்கு இரண்டு வழிகளை தருகிறேன். இந்த வழியில் நீ எதில் செல்லப் போகிறாய் என்பதை நீதான் தீர்க்கமாக முடிவெடுத்து அதில் நீ வர வேண்டும். நீயே முடிவு செய்து கொள். நான் உன்னிடமே அவற்றை ஒப்படைத்து விடுகிறேன். இல்லறத்தில் ஈடுபட்டு அதற்கான கடமைகளை செவ்வனே செய்தவாறே மெய் தேடலில் ஈடுபடுவது விருப்பமும் ஆர்வமும் முயற்சியும் முனைப்பும் உடைய எல்லோருக்கும் சாத்தியம். அந்த மாதிரி வழிகாட்டலையே தற்காலத்தில் குருமார்கள் பெரும்பாலும் தம்மை நாடி வரும் ஆர்வலருக்கு வழங்குகின்றனர். இல்லறம் வேண்டாம், எனக்கு சந்நியாசமே போதும் என்று வருபவர்கள் வெகு சிலரே. அவர்களுக்கு போன ஜென்மத்தில் ஈசனின் அருள் நிச்சயமாகவே இருந்திருக்கும். கடவுளின் அருள் முழுவதுமாகவே கிடைத்திருக்கும். அவர்களால் மட்டுமே முழுமையான சந்நியாசத்தை அடைய முடியும். இல்லத்தில் ஈடுபட்டாலும் அவர்களால் வெகு விரைவில் அதை விட்டு வர முடியாது. சந்நியாசத்தை ஏற்க முடியாது. துறவை மேற்கொள்ள முடியாது. அவர்கள் சந்நியாசம் வேண்டும் என்று வந்தாலும் அவர்களுடைய முழு நினைப்புமே அவர்கள் இல்லறத்தை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கும். அதனால் யாருக்கு யார் இறைவன் அந்த அருளை கொடுக்கிறாரோ அவர்களால் மட்டுமே முழுமையான சந்நியாசத்தை, அதாவது துறவை மேற்கொள்ள முடியும். கடவுளை அடையும் பாக்கியமும் அவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். நீ எந்த வழியில் போகப் போகிறாய் என்பதை முடிவு செய்.
உன்னுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே நிச்சயம் பலித்துவிடும். உன் பிரச்சனைக்கான முடிவையும் நான் உனக்கு தருகிறேன். உன் பிரார்த்தனைக்கான பதிலையும் நான் தருகிறேன். முதலில் பொறுமையாக இருந்து நம்பிக்கை கொண்டு நான் சொல்வதையெல்லாம் கேட்டு அதன்படி நடந்து பார். உனக்கான பரிசை நான் தருகிறேன். நேர்மறை எண்ணத்தோடு நீ நடக்கும்போது உனக்கு நேர்மறையான பதில்களை உனக்கு கிடைக்கும். அவ நம்பிக்கை கொள்ளாதே, நம்பிக்கையோடு செயல்படு. நிச்சயம் உன் வாழ்வில் பல பல நன்மைகளையும் அடுத்தடுத்த பிரார்த்தனைகளுக்கான பதில்களையும் நான் உனக்கு தந்து கொண்டே இருப்பேன். இனி உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறப்போகிறது, சந்தோஷமாக இருக்கப் போகிறது. நன்றி என்று கூறு. நன்றி என்று சொல்லி கூறிய பின் எப்போது என் கோவிலுக்கு வரப்போகிறாய் என்ற முடிவையும் நீ எடுத்துவிடு.
உடனடியாகவே அந்த முடிவை நீ எடுப்பதுதான் உனக்கு நல்லது. நான் உன்னை பார்க்க ஆவலாக இருக்கின்றேன். எப்போது என்னை பார்க்க நீ வரப்போகின்றாய்? நீ எது செய்தாலும் இரு மனதாக செய்கின்றாய். இரு மனசா நீ இருக்காத. எப்போதுமே உன்னுடைய மனதை நீ தெளிவாக வை. உன்னுடைய ஆயிரம் கேள்விகளுக்கும் ஒரே ஒரு பதிலை தானே நீ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க. இன்னும் சில நாட்கள்ல அதற்கான நல்ல அறிகுறிகளை எல்லாம் நான் உனக்கு காமிக்க போறேன். நானே சில நேரம் உன் மீது கோபத்தை காட்டலாம். எதனாலன்னு சொல்றேன், தெரிஞ்சுக்கோ. யாரு எப்படி வேணாலும் நடந்து கொண்டாலும் நீ என்னோட சொற்படி மட்டும்தான் நீ நடந்துகிட்டு இருக்க. அது வரைக்கும் உன்னை காக்க வேண்டியது எல்லாமே என்னுடைய பொறுப்பு. உன்னை காக்கும் பொறுப்புல சில நேரம் நான் உன்னிட்ட சிறிது கடுமையா நடந்துப்பேன். அப்படி நடந்து கொண்டிருக்கும் நேரத்துல அது ஒரு தந்தையா உன் தன் பிள்ளைய வழி நடத்ததான்னு நீ தெரிஞ்சுக்கோ. என்ன அப்பா என் மீது இவ்வளோ கோவப்படுவாரு, இவ்வளோ கஷ்டப்படுத்துறாருன்னு கவலைப்படாத. என் மீது கோபமும் படாத. அதே நேரம் நீ தடுமாறும் போது தாங்கி பிடிச்சுக்குவது யாருன்னு பாரு. யாருடைய கையின்னு ஒரு நிமிடம் நிமிந்து பாரு. அது நானா தான் இருப்பேன். உன்னை காக்கும் பொறுப்புல நான் தான் இருக்கேன். உன்னை பத்திரமா பாதுகாத்து ஒரு பொறுப்பான பிள்ளையா உன்னை உயர்த்தி வாழ வைக்கத்தான் இது எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. உன்னை உயர்த்தி வாழ வைக்க வேண்டியது நீ முழுமையா நம்பிக்கிட்டு இருக்க இந்த அப்பாவோட பொறுப்பு. ஆயிரம் கேள்விகள் உன் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும். அப்படி ஆயிரம் கேள்விகள் உனக்குள் ஓடிக்கொண்டிருந்தாலும் அவற்றுக்கெல்லாம் ஒரே விடையால என்னால பதில் சொல்ல முடியுமான்னு தானே நீ ஒரு பதிலை தேடிக்கிட்டு இருக்க. உன்னால் ஒரே பதில் சொல்ல முடியும்னு நீ வச்சுக்கோயேன். ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை, அதற்கு நீ விட கண்டுபிடிச்சிட்டுனா அந்த ஆயிரம் கேள்விகளும் காணாம போயிடும். உன்னுடைய அந்த முக்கியமான பிரச்சனைக்கு விடையும் கிடைக்கும். உன் மனதை வருத்தம் அத்தனை கேள்விகளுமே மறைஞ்சு போகும். இன்னைக்கு உனக்கு சில நல்ல நல்ல அறிகுறிகள் எல்லாம் தென்பட போகுது. அது உன் மனசுக்கு மிக மகிழ்ச்சியான தருணமா இருக்க போகுது. நீ என்ன வேண்டும்னு நினைச்சியோ அது படியே நடக்க போகுது. ஒரு நல்ல அறிகுறிய இன்னைக்கு நான் உன் கண் முன்னாடி காமிக்க போறேன். அது நிச்சயம் நடக்கும். நீ இழந்தது எதுன்னு உனக்கு தெரியும் இல்லையா? எனக்கும் தெரியும். கவலையப்படாத. இனி இழப்பதற்கு ஒன்றுமே இல்லைன்னு நீ வருந்தும் போது அதை புரிஞ்சுக்கோ. இனி பெறுவதற்கு நிறையா இருக்குதுன்னு. ஏன்னா இதுவரை இழந்ததை இனிதான் நீ பெற போற. அதன் ஆரம்பமாகத்தான் என்னுடைய அன்பை நீ இன்னைக்கு போட்டிருக்க. இனி எல்லாமே நிச்சயம் உன்னை தேடி வரப்போகுது. ஏற்கனவே நீ இழந்து விட்டதால இந்த முறை எப்படி இழுக்க கூடாது என்பதை நல்லா புரிஞ்சு அதை பத்திரமா வச்சுக்கொள்ள போற.
ஏனென்னா இனி உன் வாழ்க்கையில பெரிதா மிக பெரிதா நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் வரப்போகுது. ஒரு சிறிய இழப்பின் மூலம் வந்த அனுபவத்தை கொண்டு இதை நீ எப்படி பத்திரமா பாதுகாத்து வைக்கணும்னு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க. அது போலவே நீ பாதுகாத்து வச்சுக்கோ. உன் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றும் அளவிற்கு உனக்குள்ள தைரியத்தை மிக அதிகமாகவே நான் அனுப்பிச்சு வச்சிருக்கேன். அதை நீ தான் புரிஞ்சுக்கணும். அதுபடிதான் நீ நடந்துக்கணும். அனைத்துமே உன்னை வந்தடையும்படி நான் மாற்றி காமிக்கின்றேன். எதை எதுக்கெடுத்தாலும் தெளிவு இல்லாம நீ யோசிக்கிறத மட்டும் நிப்பாட்டு. எல்லாத்துக்குமே ஒரு குழப்பத்தோட நீ இருக்க. இது நடக்குமா, இதை நம்ம செய்யலாமா, இப்படி போலாமான்னு ஏதோ ஒரு ஒரு கேள்விக்குறிய போட்டு உன் மனசுக்குள்ள குழப்பிக்கிட்டே இருப்பதனால தான் எந்த ஒரு காரியமும் உனக்கு கைகூடி வரமாட்டேங்குது. தைரியமா போ, இது நடக்கும், இது நம்மால நிச்சயமா முடியும், இதை என்னால செஞ்சு காட்ட முடியுன்ற தைரியத்தோடு நீ போய் பாரு. உனக்கு நிச்சயம் உன் தேவையெல்லாம் நிறைவேறி நீ வெற்றி பெறுவதை நீயே கண்கூடா பார்ப்ப. உனக்குள்ளதான் தைரியமா நான் இருக்கேன்ல, நிச்சயம் அதை நீயே புரிஞ்சுப்போ. உன் வாழ்க்கை ஒளிமயமா மாறப்போகுது, சந்தோஷம் நிலைச்சு நிற்க போகுது. நான் எழுதியபடிதான் உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. நான் எழுதியபடியே உனக்கு நடக்கப் போகிறது. இன்னும் சில தினங்களில் நீ ஏங்கிய விசேஷம் உன் வீட்டில் நடக்கப் போகிறது. மிக மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் உன் வீட்டில் நடக்கப் போகிறது. உன்னை தேடிக்கொண்டு நான் வந்து கொண்டிருக்கிறேன். சந்தோஷ மனையில் நீ நனையப் போகின்றாய். உன்னுடைய பொறுப்பானது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறது. அந்த சுமையை எப்படி தாங்கப் போகிறேன் என்ற கவலை உனக்குள்ளே ஆட்கொண்டு விட்டது. ஆனால் இதுவரை உனக்கு வந்த பொறுப்புகளை நீ திறம்பட சமாளித்தாய் அல்லவா? அது போலவே உனக்கு பொறுப்பு கூடும் போதும் கூடுதல் சக்தி உனக்கு தேவைப்பட நான் உனக்கு சக்தி அளிக்கிறேன். திறம்பட சமாளிக்க அதை நான் அல்லவா உனக்கு தரப்போகின்றேன். நீ அதை திறம்பட சமாளிக்கத்தான் போகின்றாய். உற்சாகமாக இந்த நாளை நீ தொடங்கிப்பார். நான் உன்னோடு இருக்கும்போது எதுவும் எதற்காகவும் உன்னை நெருங்கி வராது. நான் பார்த்து கொள்கிறேன். உன் பொறுப்புகளையெல்லாம் நான் சுமக்கின்றேன். வாழ்வில் சில விஷயங்கள் கைமீறி போய்விட்டதாக நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அது முற்றிலுமே தவறானது. அதிலிருந்து என்னால் மீள முடியாதா அப்பா, என் தலைவிதி அவ்வளவுதானா என நீ அச்சப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அது தேவையே இல்லாதது. உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். பிறகு ஏன் உனக்கு அச்சம்? அச்சம் எதற்காக? உன் தலைவிதியை தலைகீழாக மாற்றி உன்னை தலை நிமிர செய்ய உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேனே. உன் படிப்பு, உன் அறிவு, உன் திறமைக்கு உனக்கு முன்னேற்றம் நான் தரமாட்டேனா? அதற்கேற்ற நல்ல முன்னேற்றத்தை நானே வழங்குகிறேன், நான் தருவேன். உன்னுடைய கரும வினை கண்டு நீ பயப்படாதே.
உன் வாழ்க்கையில் அனைத்தும் தீர்ந்து நீ வெற்றியும் பெறப்போகின்றாய். உன் கஷ்டங்கள் எல்லாவற்றையுமே நான் தீர்க்க வைக்கப் போகின்றேன். நீ வெற்றி பெறுவதற்கு என்ன எல்லாம் செய்ய வேண்டுமோ அது எல்லாவற்றையும் நான் செய்கின்றேன். அது என்னை வழிபடுவதால் உனக்கு நிச்சயம் சாத்தியமாகும். நான் நம்ப வேண்டும் என்று உன்னை அடிக்கடி கூறுவது அதனால்தான். என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தால் என்னால் எதையுமே எளிதாக உனக்கு செய்து தர முடியும். நீ நினைத்தது எல்லாமே நடக்கும். என்னை நம்பு. நீ நினைத்தது நடக்கும்படி நான் உனக்கு அருள் வழங்குகிறேன். உன் மனம் ஏங்கிய ஒரு விசேஷம் உன் வீட்டில் விரைவாக நடக்கப் போகின்றது. ஒவ்வொரு முறையும் உனக்கு நான் வாக்களிக்கும் பொழுது இது நடக்குமா நடக்காதா என என் மீது நீ நம்பிக்கை இழக்காதே. உன்னோடு இருப்பது உன் நான் அல்லவா? நான் நடத்துகிறேன் எல்லாவற்றையுமே. அப்பா நான் இருக்கும்போது உனக்கு ஏன் பயம்? எப்படி நடக்குமோ என்ற ஏன் அச்சம்? நம்பிக்கையோடு காத்திரு. நல்லது நடக்க நான் உனக்கு துணை இருப்பேன். உனக்கு எதை எப்போது எந்த நிமிடத்தில் எந்த நொடியில் தர வேண்டும் என்று நான் எழுதி வைத்தனோ அதை அப்பொழுதுதான் நான் தருவேன். நான் எழுதியதை யாராலும் மாற்ற முடியாது. நான் எழுதியது எப்போது என்று எனக்கு மட்டுமே தெரியும். அதை அந்த நேரத்தில் உன்னிடம் வந்து கொண்டு சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு. அப்படி கொண்டு வந்து சேர்க்கும்போது யார் தடுத்தாலும் அவர்களை மீறி உன்னிடம் வந்து கொடுக்கச் செய்வேன். உனக்கு கிடைக்காமல் போன ஒன்றுக்காக நீ வருந்தக்கூடாது. ஏனென்றால் அது உன் கையில் விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் நான் செய்துவிட்டேன். மிக மகிழ்ச்சியான நாட்கள் எல்லாம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நல்ல நல்ல புத்தம் புது நிகழ்ச்சியெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. சந்தோஷ மலையில் நீ நனையப் போகின்றாய். வெற்றி மலையை உனக்கு குவியந்து குவியப் போகின்றது. வெற்றி முழக்கம் உன் வீட்டு கதவை தட்டப் போகின்றது. சந்தோஷமாக இந்த நாளை நீ தொடங்கிப்பார். நல்லது நடக்கும். எப்போதும் என்னுடைய இன்முகத்தை உன் நினைவில் வைத்து என்னுடைய நாமத்தை உன் நாவில் வைத்து ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்கிப்பார். நல்லது உன் வீட்டில் நடந்து கொண்டே இருக்கும். நான் உனக்கு ஒரு பரீட்சை வைக்கப் போகின்றேன். அந்த பரீட்சையில் நீ தேர்ச்சி பெற்றுதான் ஆக வேண்டும். தேர்ச்சி பெற்றால்தான் நான் கொடுப்பதை உன்னால் முழுமையாக அனுபவிக்க முடியும். இந்த முருகனின் வாக்கு நிச்சயம் உனக்கு பலிக்கும். தேர்ச்சி பெறுவாயா? வாழ்வில் உனக்கு என்ன இல்லை? எல்லாம் இருக்கின்றதே. சந்தோஷம் என்று நினைத்துக்கொள். எல்லாம் சந்தோஷமான சூழலாய் உன்னை வந்து சேரும். நிம்மதியாய் இருக்க வேண்டும். நினைத்தால் எதையும் எந்த சூழ்நிலையும் உன்னை விடவும் நீ உன் உயிராய் தவம் இருக்கும் உன் அப்பாவை விட பெரிது எதுவும் இல்லை. நமக்கு வரும் கஷ்டங்களை நம்மால் தாங்க முடியும் என்ற மென்மையாய் உன்னிடம் சொல்லிக்கொள். உனக்கு பரீட்சை வைக்கிறேன் என்று நீ நினைப்பது சரிதான். எதற்கு அந்த பரீட்சை என்று நீ என்னிடம் கேட்கலாம். உன்னை ஒரு இடத்தில் இன்னொரு இடத்திற்கு உயர்த்த பல விஷயங்களை நீ கற்று தேர்ந்தவை. அதை நீ உன் புதிய நிகழ்வுகள் எப்படி அதை செயல்படுத்தப் போகிறாய் என்பதை நான் கண்கூடாக பார்க்க வேண்டும்.
அதற்கு நீ தயாராகிவிட்டாயா என்று பார்ப்பதற்காகத்தான் இப்பொழுது உனக்கு அந்த பரீட்சையை வைக்கப் போகிறேன். அதற்காக எவ்வளவு காலம் என்று நீ நினைப்பது சரிதான். ஆனால் முழுமையான முறையில் ஒன்றை தயாரித்தால்தான் அது நல்ல முறையில் இருக்கக்கூடும். அது நீண்ட காலத்திற்கு உன் கூடவே வரும். அது நல்ல முறையில் இருக்க வேண்டுமென்றால் நான் உனக்கு இந்த வைக்கும் பரீட்சையில் நீ தேர்ச்சி பெற்றுதான் ஆக வேண்டும். நான் இப்படி செய்வதற்கு காரணம் உன்னை நீ இன்னும் சிறிது மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக. எனக்கு புரிகிறது, நீ உனக்குள்ளே சண்டை அடித்துக் கொண்டிருக்கின்றாய். எது சரி எது தவறு என்று. தவறு என்றால் அதை மாற்ற நீ உன்னிடத்திலேயே யுத்தம் புரிந்து கொண்டிருக்கின்றாய். இந்த நிலையற்ற சூழலெல்லாம் நிறைவான நிலையுள்ள வாழ்க்கையை உனக்கு கொடுக்கத்தான் நான் இந்த குழப்பமான மனநிலையை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இந்த குழப்பத்தைக் கண்டு நீ பயந்து விடாதே. எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று பயத்தில் நீ இருந்து விடாதே. எல்லாமே மாறப்போகிறது, எல்லாமே மாறப்போகிறது. உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே மாறப்போகிறது. உன்னுடைய துன்பமான வாழ்க்கை எல்லாமே மாறப்போகிறது. உன் குழப்பமான மனநிலை எல்லாம் மாறப்போகிறது. விரைவாகவே மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. என் கரம் கொண்டு அதை நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். அதில் எல்லா செல்வ வளங்களும் நிறைந்திருக்கும்படி நான் உனக்கு தரப்போகிறேன். நல்ல பெயரும் நல்ல குணமும் பெற்ற என் குழந்தை மென்மேலும் வளர்ந்து சிறப்புடன் வாழப்போகிறது. நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை அங்கு இருக்கப் போகிறது. நிலைத்து நிற்கும். உன் செல்வ வளங்களை எல்லாம் பெற்று சீரும் சிறப்புமாக நீ வாழப் போகின்றாய். நான் உனக்கு கொடுக்கும் இந்த அழகிய வாழ்க்கை நான் ஆசீர்வதித்து கொடுத்தது. அப்படி அந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்றால் இப்போது நான் வைத்திருக்கும் பரீட்சையில் நீ தேர்ச்சி பெற்றுதான் ஆக வேண்டும். எல்லாவற்றையும் கொடுத்து இப்படி என்னை ஒரு கொக்கியில் இழுத்து விட்டாயே சாயப்பா என்று நினைக்கலாம். உனக்கு ஏற்கனவே சொன்னது போலத்தான் நீ இன்னும் பக்குவப்பட வேண்டியிருக்கிறது. நீ இன்னும் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டியிருக்கின்றது. அதற்கான சிறு வழிதான் இது. நிச்சயம் உன் வாழ்க்கை அழகாக மாறும். இதில் மட்டும் தேர்ச்சி பெற்றுவிடு, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
உனக்கு இந்த முருகனின் வாக்கை சொல்வதற்காக நான் வந்திருக்கிறேன். நீ அறிந்தோ அறியாமலோ யாரிடமாவது கடும் சொற்களை பேசியிருப்பாய் என்று என் மனதிற்கு படுகிறது. அதனால் உன் மனதார ஒரே ஒரு முறை மன்னிப்பு கேட்டுவிடு. நீ மென்மேலும் வளர்ந்து வளர்ச்சியடையப் போகின்றாய். யார் யாரெல்லாம் உன்னை வெறுத்தார்களோ, யார் யாரெல்லாம் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் யாரெல்லாம் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்களை பற்றி இனி ஏதும் கவலைப்படாமல் நீ இரு. நான் இருக்கின்றேன். உனக்கு கோபம் வேண்டவே வேண்டாம். தினம் தினம் நீ வழிபடும் என்னையே திருடன், பைத்தியக்காரன், பிச்சைக்காரன், வழிபோக்கன் என்று பலரும் சொல்லவில்லையா?
அதற்கு நான் பொறுமையாக இல்லையா? எனக்கும் கோபம் வரும் தானே. ஆனால் என் கோபத்தை அடக்கிக் கொண்டு நான் பொறுமையாக இல்லையா? நீயும் காத்திரு. உனக்கு வரும் அனைத்தையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் உனக்கு நடக்கப் போவது கிடையாது. எவரும் எதையும் நாட முடியாது. உன்னை தேடி யாராலும் வர முடியாது. கவலைப்படாதே. உன்னை தூற்றியவர்களெல்லாம் உன்னை போற்றும் காலத்தை நான் உருவாக்கி தருகிறேன். கலங்காதே. அனைத்துமே பொடி பொடியாக போகின்றது. கண்களை மூடிக்கொள்ளாதே. கண்ணை திறந்து பார். உன் முன்னால் நான் இருப்பது உனக்கு தெரியும். உன்னை சுற்றி பார். உன் சுற்றுப்புறம் எல்லாமே நான் இருப்பது உன் கண்ணுக்கு தெரியும். என் நாமத்தை உச்சரிக்கும் உன் மனம் தெளிவாகப் போகின்றது. இழந்ததையெல்லாம் நீ மீண்டும் பெறப்போகின்றாய். உன்னை நாடி எல்லோரும் வரும் நேரம் இது. பிரிந்தவரெல்லாம் சேரும் நேரம். காத்திரு. உனது கைகள் பல பேருக்கு உதவும் கரமாக மாறப்போகின்றது. பல பேர் உன் உதவி தேடி உன்னை நாடி வரப்போகும் நேரம் இது. என்னுடைய பக்தனுக்கு எந்த குறையும் வராமல் பார்த்து கொள்ள நான் இருக்கின்றேன். என் பக்தனுக்கு எந்த தேவைக்கும் எதுவும் பிரச்சனை இல்லாமல் நான் பார்த்து கொள்கிறேன். உன் தேவையை நிறைவேற்றும் பொறுப்பை நான் எடுத்துக்கொள்கிறேன். உன் குறைகள் அனைத்துமே தீர்ப்பதற்கு நான் உன் கூடவே இருக்கப் போகின்றேன். உனக்கும் எனக்கும் இடையே உள்ள பந்தம் நிரந்தரமாக இருக்க வேண்டுமானால் நீங்கள் என்னை பரிபூரணமாக நம்புங்கள். வேறு மார்க்கமே இல்லை. இந்த ஒளிவு மறைவு விளையாட்டுக்கள் எல்லாம் என்னிடம் வேண்டாம். ஒரு முறைதான் நான் உன்னிடம் சொல்வேன். நீ மென்மேலும் வளர்ந்து வளர்ச்சியடைய வேண்டுமென்றால் நான் சொல்வதையெல்லாம் கேள். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெற வேண்டுமென்றால் நான் சொல்வது போலவே நீ செய். உன்னை பிரிந்தவர் எல்லாம் உன்னை தேடி வரும்படி நான் அமைத்து தருகிறேன். பிரிந்தவர் உன்னை சேரும் நாளை நான் அமைத்து தருகிறேன். நீ பல பேருக்கு உதவ வேண்டும் என்று நினைத்தால் நான் சொல்வது போலவே நீ செய். நீ அறிந்தோ அறியாமலோ யாரிடமாவது கடும் சொற்களை பேசியிருந்தால், அவர்களுடைய மனம் காயப்படும்படி நடந்திருந்தால் அவர்களிடம் மனதுக்குள் மன்னிப்பு கேட்டுக்கொள். அது ஒரு கர்வமாக பின்தொடர்ந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய மனம், வாக்கு, செயல் மூன்றும் கருமாவை தரவல்லது. அதை நீ உபயோகப்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டும். என்னை வந்து அடைந்த பிறகு உன் வினைகளை குறைவதற்கே உன்னை வழி நடத்துகின்றேன் நான். உன் வினைகளை சேர்த்து கொள்ளாதே. நீ மாயை என்ற வலையில் சிக்கிக்கொண்டு உன் கர்ம வினைகளை நீயே சேர்த்து கொள்ளாதே. நீ வினைகளை குறைத்து கொண்டு வா. நீ இழந்தவற்றில் நியாயமாக உன்னிடம் வந்து சேர வேண்டிய அனைத்தையுமே நான் உன்னிடம் வந்து சேர்த்து விடுகிறேன். நீ அறியாமல் செய்தோ அறிந்து செய்தோ தவறுக்கு மன்னிப்பு கேள். மானசீகமாக உன் மனதார நீ மன்னிப்பு கேள். யாரிடமாவது கடும் கோபத்தில் நீ பேசியிருந்தால் அவர்களுக்காக உன் மனதிலேயே நீ மன்னிப்பு கேள்.
அவர்களிடம் வேண்டாம், இறைவனிடம் நீ கேள். அந்த மன்னிப்பிற்கு பல பலன்கள் அதிகம் உண்டு. நிச்சயம் உன் வாழ்வில் மென்மேலும் நீ வளர்ந்து நன்றாக இருக்கப் போகிறாய். நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் அது வேறொரு வடிவில் நான் உனக்கு தருகிறேன். இந்த முருகனின் வாக்கு நிச்சயம் பலிக்கும். ஓம் சரவண பவ என்று ஒரே ஒரு முறை உச்சரித்துப்பார். முருகன் நான் வருவேன் உனக்காக. நீ என்னை காண வருவதற்கான முதல் ஏற்பாடுகளை எல்லாம் செய்துவிடு. ஏனென்றால் உன் துன்பங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. உன் கர்மாக்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. உன் பொறுமைக்கான பலன் கிடைக்கப் போகின்றது. திருச்செந்தூர் வந்து என்னை சந்திக்க நீ முதல் அடியை இன்று நீ எடுத்து வை. அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய். நான் பார்த்து கொள்கிறேன். விரைவில் என்னை வந்து நீ பார்க்க வேண்டும். நான் உன்னை சந்திக்க ஆசைப்படுகிறேன். என்னுடைய ஆசையை நிறைவேற்றுவாய் என்ற நம்பிக்கையில் நான் உனக்காக காத்திருக்கின்றேன். உன்னோடு நான் மனமிட்டு பேச வேண்டும். என்னிடம் பேச நீ தயாராக இருந்தால் இப்போதே என் ஆலயத்தை நோக்கி வருவதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் நீ செய். ஒவ்வொரு முறையும் நான் உன்னிடம் வருகின்றேன். ஆனால் இந்த முறை நீ என்னிடம் வர வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். தயவு செய்து நீ என்னை வந்து சந்தித்து விட்டு போ. நான் உன்னிடம் மனமிட்டு பேச வேண்டும். உன்னை பற்றிய நிறைய செய்திகளை என் மனதிற்குள் போட்டு புதைத்து வைத்திருக்கின்றேன். மிக மகிழ்ச்சியான செய்திகளை எல்லாம் உன்னிடம் சொல்வதற்காக காத்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கை இதுவரை எப்படி இருந்ததோ இனி எப்படி இருக்காது. உன் வாழ்க்கை இனி நன்றாகவே இருக்கப் போகிறது. ஏற்றம் பெறப்போகிறது. அடிமேல் அடியாயிருந்த துன்பங்கள் எல்லாம் மாறி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் மகிழ்ச்சியான ஒன்றிற்கு வழிகாட்டப் போகிறது. ஏனென்றால் இன்னும் உன் வாழ்வில் எல்லாம் நல்லதே நடக்கப் போகின்றது. ஏன் வாழ்கின்றோம், இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று எதிர்மறை எண்ணங்களோடு நீ முடிவெடுத்து விட்டாய். அந்த வாழ்க்கை புத்தகத்தில் பல சுவாரஸ்யமான பக்கங்களை நான் பின்னால் வைத்திருக்கின்றேன். அதை நீ பார்க்க மறந்து விட்டாய். இன்னும் நீ அந்த பக்கத்தை திருப்பி பார்க்கவே இல்லை. கொஞ்சம் காலம்தான் இருக்கிறது. அதற்குள் நீ பொறுமை இழந்து விட்டால் நான் என்ன செய்வது? பல மகிழ்ச்சியான தருணங்களை அதில் வைத்திருக்கின்றேனே, கொஞ்சம் பொறுமை காத்து கொள்ள மாட்டாயா? இப்போது என் ஆலயத்துக்கு வருவதற்கான முதல் ஏற்பாடுகளை செய். பிறகு எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் உனக்கு புரிய வைக்கின்றேன். உனக்கு எதை எப்போது தர வேண்டும் என்று நான் ஏற்கனவே தீர்மானித்து விட்டேன். அது நிச்சயம் உன் கைக்கு கிடைக்கும். கிடைக்காமல் போன ஒன்றுக்காக இனி நீ வருந்தாதே. அதை பற்றி நீ சிந்திக்காதே. போனது போகட்டும். இனி வரப்போவதை பார். அந்த வரப்போவது என்ற ஒன்று எப்படி இருக்கப் போகிறது என்று பார். நிச்சயம் பல மடங்கு அதிர்ஷ்டத்துடன் அது உன் கையில் வந்து சேரப்போகின்றது.
நீ எதிர்பார்க்கும் நன்மைகள் எல்லாமே ஒவ்வொன்றாக நடக்கப் போகின்றது. அதில் பல துன்பங்கள் சில முடிந்து விட்டது. எந்த துன்பத்திலும் நீ என் மீது கோபமோ வருத்தமோ கொள்ளாமல் வாழ்வை புரிந்து பொறுமை காத்தாய் அல்லவா? அதற்கான பலன் நிச்சயம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உனக்கு வரும் எதிர்மறை சிந்தனைகளுக்கு நீ இடம் கொடுத்து விடாதே. அதை மட்டும் இப்போது நீ செய்தால் போதும். உனக்கான புதிய சூழல் ஆரம்பமாக போகின்றது. பல நன்மைகள் உனக்கு நடக்கப் போகின்றது. உன் வாழ்வில் இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கப் போகின்றது. அதற்கான முதல் அச்சாணியாக நீ என்னை நோக்கி வர வேண்டும். என்னிடம் வந்து நீ பேசு. அதற்கு முன்பாக நான் உன்னிடம் பலவற்றை கூற வேண்டும். நான் சொல்வதை கொஞ்சம் காது கொடுத்து கேட்டுவிட்டு போ. உன் வாழ்வில் பல இன்னல்கள் மறைந்து, துன்பங்கள் மறைந்து சந்தோஷம் இருக்கும்.